நமது முந்தைய வீடியோவில் முதல் பகுதியை நாம் பார்த்தோம். அதில் மன்னன் உக்கிரபாண்டியனின் கனவு மற்றும் கோவில் சிற்பி சிவாசாரியர் பற்றி பகிர்ந்து கொண்டோம். இந்த பதிவில் அந்த கனவு எவ்வாறு சிவபெருமானின் அருளால் ஆலயமாக உருவெடுத்தது என்பதை பார்ப்போம். உமாபதி சிவாசாரியர் கோரிக்கையின் அழைப்பில் அரண்மனைக்கு வந்தபோது அவரது முகத்தில் தேக சாந்தியும் கண்களில் பக்தியின் பிரகாசமும் ஒருங்கே இருந்தன. அவர் சாந்தமாக மன்னனிடம் பணிந்து நின்றார். மன்னன் அவரது முன் நிற்க தனது கனவின் வெளிப்பாடுகளை உணர்ச்சி மிகு குரலில் விவரித்தார். உமாபதி, இறைவன் எனக்கு அருள் கொடுத்து காட்சியளித்தார். இந்த மண்ணிலேயே ஆலயம் ஒன்றை எழுப்ப உத்தரவிட்டார். இவ்வாலயம் எதையும் மிஞ்சும் அழகையும் ஆளுமையும் கொண்டதாக இருக்க வேண்டும். உன் கைகளால் அதற்கு உயிர் கொடுக்க முடியுமா என்றார் மன்னர். உமாபதி சிவாசாரியர் தன் தலை நிமிர்ந்து மன்னனின் கண்களுக்குள் நேரடியாக நோக்கி, மன்னா, இந்த கரங்கள் சிவனின் அருளால் செயல்படுபவை. உமது கனவினால் காட்டப்பட்ட தெய்வீக வடிவங்களை மண்ணிலும் பாறைகளிலும் உயிர் பெறச் செய்வேன் என்றார். மன்னனின் உத்தரவுக்கிணங்க உமாபதி சிவாசாரியர் தனது சிற்பக் கருவிகளுடன் சிவலிங்கம் கண்டுபிடிக்கப்பட்ட இடத்துக்குச் சென்றார். அங்கு மண்ணைத் தொட்டதுமே அவரது உள்ளத்தில் ஒரு அதிர்ச்சி பரவியது. அவர் மெல்ல கண்களை மூடி தன் கைகளால் மண்ணையும் கற்களையையும் தொட்டபோது ஒரு தனித்த உணர்வு அவரை ஆட்கொண்டது. அந்த உணர்வால் அவரது மனதில் ஓர் ஆலயத்தின் முழுமையான வரைபடம் தோன்றியது. சிவலிங்கத்தின் மையத்தைச் சுற்றி சுருட்டிக் கொண்டிருந்த பாம்பின் வடிவம் வரைபடத்தில் பிரதிபலிக்க அதன் மேலெங்கும் திருத்திருமலையின் சின்னங்கள் கொண்ட கோபுரம் தோன்றியது. மன்னா, இத்தலத்தில் உள்ள ஒவ்வொரு கல்லுக்கும் உயிர் உள்ளது. இது தெய்வீகத்தால் சூழப்பட்ட இடம். நான் நிச்சயமாக இறைவனின் திருத்தலத்தை உருவாக்க முடியும் என்றார் உமாபதி. சிற்பியின் வழிகாட்டுதலின் கீழ் பாறைகள் வெட்டப்பட்டன. ஒவ்வொரு கல்லும் ஒவ்வொரு வண்ணத்தில் நெருங்கி அமைக்கப்பட்டது. ஆலயத்தின் ஜடாமுடியில் அமைந்த சிவபெருமான் காட்சியும் துளசி மாலையுடன் திகழும் திருமால் வடிவமும் சிற்பத்தின் எல்லைகளைக் கடந்து அந்த மூலத்திலிருந்து பிரகாசம் வீசியது. உமாபதி, ஒவ்வொரு சிற்பத்திலும் இறைவனின் குரலே கேட்டு பார்க்க முடியும் என்று உரைத்தார். உமாபதியின் கலைக்கரங்களில் உண்டான மாயம் அந்த இடத்தில் சுழற்சி செய்து அந்த இடத்தை புனிதமாக மாற்றியது. மன்னனின் விழிகளால் ஒவ்வொரு மண்டபத்தின் அமைப்பு பார்க்கப்பட்டு உறுதி செய்யப்பட்டது. அந்த அழகிய கூட்டணியில் மண்ணும் கல்லும் உயிர் பெற்றன. 1000 நாட்கள் கடந்து ஆலயம் உருவாகி வந்தது.
உமாபதி தனது கைகளால் எழுப்பிய ஒவ்வொரு சிற்பத்திலும் தெய்வீக ஒளி பரவியது. அவர் சொன்னார், மன்னா, இந்த கோயில் எப்போதும் ஆன்மீக மையமாக விளங்கும். இறைவனின் உத்தரவானதாலும் இவ்வாலயம் மக்களின் மனதிலும் வாழ்விலும் ஒரு சங்கீதமாக இருக்கும். பக்தியால் ஆன்மீகம் உருப்பெறும் இடங்களில் சங்கரநாராயணர் கோயிலின் வரலாறு ஒரு அதிசயப் புராணமாக நமக்கு காட்சியளிக்கிறது. இவ்வாலயத்தைப் பற்றிய ஒரு புராணக் கதையும் உண்டு. பார்வதி தேவியின் சாபத்தால் பிறந்த மணிக்ரீவன் என்னும் கந்தர்வன் தனது சிறந்த நிலையிலிருந்து தவித்த நிலையில் புன்னைவனத்தின் காவலனாக இருந்தான். தேவர்களின் மான்மிய நிலையில் இருந்தவன் அவனது தவறுகளுக்கான தண்டனையை அனுபவிக்க வேண்டும் என பார்வதி தேவி தீர்மானித்திருந்தார். ஒருநாள் மணிக்கிரீவன் தனது காவல் நடவடிக்கைகளின் போது புன்னைவனத்தில் இருந்த ஒரு பெரிய புற்றை வெட்டத் தொடங்கினான். அவனது வாளின் நுனி மண்ணுக்குள் புதைந்து கிடந்த சிவலிங்கத்தைத் தொட அதன் அருகில் ஒரு பாம்பு வெளிப்பட்டது. அந்த பாம்பு அவன் கையிலிருந்த வாளால் தாக்கப்பட்டு வால் துண்டிக்கப்பட்டது. தெய்வீக சாபமா, அதிசயமான காரணமா என்று புரியாத நிலையில் மணிக்கிரீவன் திகைத்தான். இறைவா, இந்த புற்றுக்குள் சிவலிங்கமும் பாம்பும் அருளாய்வுடன் இருக்கின்றன. அவன் மனத்தில் அமைதியும் பயமும் கலந்திருந்தது. அவன் வீழ்ந்து போய் தன் தவறுகளுக்கு மன்னிப்பு கேட்கத் தொடங்கினான். இந்த சம்பவத்தின் அவசரத்தை உணர்ந்த மணிக்கிரீவன் மன்னன் உக்கிரபாண்டியனிடம் பதறி ஓடிச் சென்றான். மன்னனுக்கு சம்பவத்தை முழுமையாக எடுத்துரைத்ததும் மன்னன் தன் படைவீரர்களுடன் அந்த இடத்துக்குச் சென்றார். அங்கு சிவலிங்கத்தின் அழகிய வடிவத்தையும் அதைச் சுற்றி வாலற்ற பாம்பின் திருப்பங்களையும் காண அவரது மனம் அதிசயத்தால் நிரம்பியது. இது பரமசிவனின் தலம், இங்கே எத்தகைய மகிமை உள்ளதோ அதனை உணர இயலவில்லை என்று மன்னன் கூறியதும் உடனடியாக அவரது உடன்படையால் அந்த இடத்தை புனிதமாக்கும் வேலைகளைத் தொடங்கினார். மன்னனின் உடன்படையுடன் சிவலிங்கத்தை வழிபடும்போது அங்கு திடீரென ஒலித்த ஒரு அசரீரி குரல். மன்னா, இது என் தலம். இங்கு பெருமையுடன் திருக்கோயிலைக் கட்டி எனது அருளை மக்களிடம் கொண்டு செல்லு. இது மக்களுக்கு ஆன்மீக ஒளி வழங்கும் மையமாக விளங்கும். இறைவனின் குரல் ஒலித்ததுமே மன்னன் தன் மனதில் இறைவனின் காட்சியை அனுபவித்து அதற்கான பொறுப்பை ஏற்றார். அதனைத் தொடர்ந்து அதிசயங்கள் நிறைந்த ஒரு பெரும் ஆலயத்தை உருவாக்கும் வேலைகள் தொடங்கப்பட்டன. வாலற்ற பாம்பின் திருப்பங்கள் சிவலிங்கத்தை மூடிக்கொண்டிருந்ததும் மக்களின் மனதில் தெய்வீக சின்னமாக அமைந்தது. அந்த பாம்பு தனது தெய்வீக நோக்கினால் சிவபெருமானின் பெருமையை உறுதி செய்யும் ஒரு வடிவமாக மாறியது.
பூவுலகில் சாபத்தால் சிக்கிய மணிகிரீவன் தனது காவல் பணியில் தெய்வீக அடையாளத்தை கண்டதன் மூலம் தன் சாபத்திலிருந்து விடுதலை அடைந்ததாக புராணம் கூறுகிறது. இந்த முழு நிகழ்வும் சங்கரநாராயணர் கோயிலின் துவக்கத்தில் ஒரு அடிப்படையான கதையாகத் திகழ்கிறது. தெய்வீக அருளால் நடத்தப்பட்ட மன்னனின் பணியும் பூமியின் நெடுங்கால வரலாற்றின் ஒரு அத்தியாயமாக விளங்குகிறது. இந்த புராணம் பக்தர்களுக்கு ஒரு தூண்டுகோலாக தங்களின் வாழ்க்கையின் சிந்தனைகளுக்கு ஆழமான பொருளை வழங்குகிறது. தெய்வத்தின் அருள் எப்போதும் மண்ணின் உள்ளருமையில் மறைந்து கிடக்கிறது. அதைக் காண நம் விழிப்புணர்வு முக்கியம். சாபத்தின் மூலம் கூட கடவுளின் அருள் வெளிப்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. பக்தி அதிசயங்களை உருவாக்கும் ஒரு கருவி. அதுவே மக்களை தெய்வீகத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் இணைக்கிறது. சங்கரநாராயணர் கோயிலின் மையக் காட்சி, அங்கு அருள் பாலிக்கும் தெய்வீக வடிவம் உலகின் எந்த மூலையிலும் காண முடியாத ஒரு அற்புதமாக விளங்குகிறது. சிவபெருமானும் திருமாலும் ஒரே திருக்கோலத்தில் இணைந்து இந்த ஆலயத்தின் தெய்வீக மையமாக திகழ்கின்றனர். சிவபெருமான் சம்ஹாரத்தின் கடவுள், திருமால் பாதுகாப்பின் கடவுள். இருவரின் இணைவு தத்துவ ரீதியாக வாழ்க்கையின் சமநிலையை எடுத்துக்காட்டுகிறது. இங்குள்ள தெய்வ வடிவம் ஒவ்வொரு பக்தருக்கும் ஒரு முக்கியமான ஆன்மீக குறியீடாக அமைந்துள்ளது. இதுவே சங்கரநாராயணர் கோயிலின் தனித்துவம். நமது அடுத்த வீடியோவில் நாம் காலசர்ப தோஷம் தொடர்பான பரிகாரத்தை பற்றி, இந்த கோவில் புனித தலத்தில் செய்யும் முறையை பற்றி காணலாம்.